ஒரு தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிணறு வெட்டுவதற்கு வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டமாக கூப்பிட்டுருந்தாங்க. அங்கே போய் நம்ம நீரோட்டம் பார்த்து டெஸ்ட் பாயிண்ட் ஓட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிணறும் வெட்டி கிணறு வெட்டின கிணறு வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் சைடு போர் அமைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு போய் நம்ம சைடு போர் பாயிண்ட் ஓட்டுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்த்து கொடுத்து வண்டி செட் பண்ணி ஓட்டி நல்லா திருப்தியாக தண்ணி வந்துருக்குது. அது எங்கே என்ன ஏதுங்கிற எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம டீட்டெயிலாக வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம், நான் உங்கள் நிலத்தடி நீரோட்டம்னா நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலாக அந்த பாயிண்ட் எங்கே பார்த்து கொடுத்தோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் தாங்க. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் மாவட்டம் தாராபுரத்து பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா தளவாய்ப்பட்டினம் அப்படிங்கிற பகுதி அமைஞ்சிருக்குங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாய தோட்டத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை வந்து நீரோட்டம் பார்த்து கிணறு வெட்ட கூப்பிட்டுருந்தாங்க. அதாவது நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வரவங்களுக்கு தெரியும். இதை பற்றி வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம இந்த இடத்த நீரோட்டம் பார்த்தது, கிணறு வெட்டினது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சைடு போருக்கு வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்த்தது, வண்டி அரேஞ்ச் செட் பண்ணி ஓட்டுனது எல்லாமே ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து வீடியோ பதிவிட்டுருப்பேன். இது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து ஒரு வீடியோ மேக் பண்ணி அப்லோட் பண்ணுறான்னு தான் இந்த வீடியோ நம்ம மேக் பண்ணியிருக்கோம். சரிங்களா? அந்த தோட்டத்தில் ஃபுல்லாக நம்ம சர்வே பண்ணி பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக அது இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிணறு வெட்டுறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மனசுக்கு திருப்தியாக இருக்குது. அதனால் நீங்கள் இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் போர் ஓட்டிட்டு கிணறு வெட்டுங்க அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்த நம்ம சொல்லியிருந்தோம். சரிங்களா? அதாவது இந்த இடத்த ஃபார்மர்ஸ்லாம் நல்லாயிருக்கும். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 30 to ஒரு 35 அடி அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேப் வரும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு 45 to ஒரு 50 அந்த ரேஞ்சில் கேப் வரும். அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கம்பல்சரி ஒரு 1.5 இன்ச் தண்ணிக்கு மேலே சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு தான் நம்ம சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 வீக் ஆட் கழித்து கால் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வண்டி அரேஞ்ச் பண்ணி செட் பண்ணி ஓட்டினா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 28 to ஒரு 30 அடி அந்த ரேஞ்சிலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மட்டம் வந்துச்சு. ஒரு 3/4 இன்ச்சு தண்ணி இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 to ஒரு 52 அந்த ரேஞ்சில் ஒரு மட்டம் வந்துச்சு. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 இன்ச்சு தண்ணி சக்காமல் சப்போர்ட் பண்ணுச்சு. மொத்தமாக வந்து ஒரு 70 அடி வரைக்கும் ஓட்டி ஸ்டாப் பண்ணிட்டோம். ரொம்ப பரவாயில்ல, திருப்தியாக இருக்குது. இந்த இடத்துக்கு கிணறு வெட்டிடலான்ட்டு பேசிகிட்டு இருக்கிறோம். வெட்டினதுக்கப்புறம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
கிணறு வெட்ட வெட்ட நமக்கு கால் பண்ணாங்க. 10 அடி போச்சு, 5 அடி, 20 அடின்ட்டு கிட்டத்தட்ட இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 40 அடியோட போயிடுச்சு. ஒரு 30 அடி அந்த ரேஞ்சில் ஒரு 30, 25 to ஒரு 30 அடி அந்த ரேஞ்சுக்குள்ள வந்து பார்த்திங்கன்னா அவங்களே சைடு போர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 சைடு போர் ஓட்டி பார்த்துருக்காங்க. அது ஓரளவுக்கு அவங்களுக்கு தண்ணி சப்போர்ட் பண்ணியிருக்கு. இப்போ இருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு 40 45 அடியோட போயிடுச்சு. ஒரு 50 அடி இல்லை 55 அடி வெட்டிடலான்ட்டு இருக்கோம். இதுக்கும் கீழே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சைடு போர் ஓட்டிடலான் இருக்கோம். ஏன்னா கிணத்து வேலை எல்லாமே முடிச்சிடலாம். கிணறு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 55 அடி வெட்டி சைடு போர் ஓட்டி பாம்பரிசி எல்லாமே கட்டி வேலையை முடிச்சிடலான் இருக்கோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா சைடு போருக்கு வந்து பார்த்து கொஞ்சம் நீரோட்டம் பார்த்து சொல்லுங்கள் அப்படின்ட்டு நம்மகிட்ட கால் பண்ணி சொல்லியிருந்தாங்க.
இப்போ இருக்கிறதுலையே வந்து பார்த்திங்கன்னா அவங்க கிணத்துலேயே நல்ல தண்ணி வசதி இருக்குது சார். கசிவுலும் அதிகமாக இருக்குது. நீர்மட்டம் கேப் அடுத்தடுத்து கேப் நல்லா கேப் விழுந்து அதுலேயும் தண்ணி நல்லா உள்ளே ஊற்றுறதை நீங்களே வந்து கண் கூட பார்க்கலாம். இந்த மாதிரிலாம் இருக்கும்போது அவங்களும் இருந்தாலும் இதெல்லாம் ஓரளவுக்கு மேல் மட்டம் தான். நமக்கு இன்னும் கீழே ஒரு 45 50 அடியில் சைடு போர் ஓட்டி அதில் வந்து தண்ணி வந்துச்சுன்னா பின்னாடி வெய்ய காலத்துலேயும் நல்லா சப்போர்ட் பண்ணும். அதனால் எல்லாம் இருந்தாலும் இப்போவே கிணத்து வேலையை முடிச்சுக்கலாம் அப்படின்னு நீரோட்டம் பார்க்க கூப்பிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த தோட்டத்தில் போய் நம்ம அந்த கிணறு வெட்டின பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா சுற்றி சரௌண்டிங்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு சைடு போர் அமைக்கிறதுக்கு நம்ம சொல்லியிருந்தோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சைடு போருக்கு எப்படி நீரோட்டம் பார்க்கும், எந்த பக்கம் அதிகமாக நீரோட்டம் இருந்துச்சு, எப்போ எந்த திசையில் போர் போடணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அவங்க கிணத்து ஃபுல்லாக நம்ம சரௌண்டிங்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 பக்கமும் வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் அதிகமாக இருக்குது. 4 திசையில் வந்து பார்த்திங்கன்னா சைடு போர் அமைக்கலாம், கண்டிப்பாக நல்லா தண்ணி சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு நம்ம அவங்களுக்கு மார்க் பண்ணி கொடுத்துருந்தோம். அதாவது 4 திசையிலேயே வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி ஒரு 150 டு ஒரு 250 வரைக்கும் ட்ரில் பண்ணுற மாதிரி இருக்கும். 150 கம்மியாக வேண்டாம், 150க்கு மேலே ஒரு 250 அடிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி ட்ரில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆவரேஜாக நமக்கு ஒவ்வொரு குழியிலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3/4 இன்ச்சு தண்ணி எதிர்பார்க்கலாம். ரொம்ப பெருசாக நம்ம எதிர்பார்க்க முடியாது. அது ஒரு சில போரில் வந்து, அதாவது ஒரு சில குழியில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான தண்ணி கிடைக்கலாம், ஒரு சில போரில் கொஞ்சம் தண்ணி கம்மியாக கிடைக்கலாம், ஒரு சில மட்டம் ஒதுங்கி போயிடும், ஒரு சில மட்டம் தான் உடையும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆவரேஜாக ஒரு 3/4 இன்ச்சு தண்ணி மதிப்பு எடுத்துக்கலாம். அதனால் நீங்கள் ஒரு அதிகபட்சமாக ஒவ்வொரு பாயிண்ட்டும் ஒரு 250 வரைக்கும் ட்ரில் பண்ணாவே போதும், அதுக்கு மேலே வேண்டாம் அப்படின்னு நம்ம அந்த இடத்த சொல்லியிருக்கிறோம். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஒரு நாளே வண்டி அரேஞ்ச் பண்ணி சைடு போர் ட்ரில் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி சைடு போர் ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொன்ன மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா 4 குழி ட்ரில் பண்ணியிருக்காங்க. 4 குழியில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கிழமேற்கு திசையில் வந்து போட்டு இருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 இன்ச்சு தண்ணி எடுத்து சப்போர்ட் பண்ணியிருக்கு. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தெற்க வந்து பார்த்திங்கன்னா ட்ரில் பண்ணியிருக்காங்க. தெற்க ஓட்டுனது வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் தண்ணி பெருசாக சப்போர்ட் பண்ணல. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மேற்கு பார்த்து ஓட்டியிருக்காங்க. மேற்கு பார்த்து ஓட்டுனது வந்து பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி சப்போர்ட் பண்ணியிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 1.5 இன்ச்சு தண்ணிக்கு மேலே சப்போர்ட் பண்ணியிருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு திசையில் அமைச்சது வந்து பார்த்திங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 இன்ச்சு தண்ணி, அதாவது ஒரு 4 குழியில் வந்து பார்த்திங்கன்னா 2 குழி வந்து பார்த்திங்கன்னா நல்ல தண்ணி சப்போர்ட் பண்ணுச்சு. மீதி 2 குழி வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் பெருசாக சொல்கிற அளவுக்கு தண்ணி சப்போர்ட் பண்ணல. சரிங்களா? மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆவரேஜாக ஒரு 2.5 இன்ச்சு டு ஒரு 3 இன்ச்சு தண்ணி மொத்தம் கிடச்சிது அப்படின்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அவர் கால் பண்ணி சொன்னார். அங்கே ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா சைட்டில் நம்மளும் அங்கே இல்லை, அவர் கால் பண்ணி தான் சொல்லிட்டு இருந்தார், இந்த மாதிரி ஓட்டணும், இவ்வளோ தண்ணி கிடச்சிது அப்படின்னு சொல்லியிருந்தார். பரவாயில்ல, ரொம்ப மனசுக்கு திருப்தியாக இருக்குது, நல்லபடியாக தண்ணி கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தார். சரிங்களா?
இது போன்ற நீரோட்டம் பார்த்து போர் போடுதல், இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா கிணறு வெட்டுதல், கேணி வெட்டுதல், சைடு போர் அமைத்தல், இந்த மாதிரி அது சம்மந்தம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வீடியோ பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூட இந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துட்டீங்கன்னா நம்ம போடுற ஒவ்வொரு புதிய புதிய வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டீஸ் வந்துடும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நம்மளோட நீரோட்ட பயணத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய குறைகள் ப்ளஸ் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு புது புது அனுபவம் எதாவது கிடச்சி அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து நம்ம வீடியோ மூலியம் தான் ஷேர் பண்ணுவோம். அது உங்களுக்கு ஒரு வகையில் பயனுள்ள தகவலை கூட அமையலாம், அல்லது உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிள், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் கூட பயனுள்ள தகவலை கூட அமையலாம். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துட்டீங்கன்னா நம்ம போடுற ஒவ்வொரு புதிய புதிய வீடியோ உடனுக்குடன் நோட்டீஸ் வந்துடும். சரிங்களா? இதை தவிர உங்களுக்கு வந்து நீரோட்டம் பார்ப்பதில், போர் அமைக்கிறதுல, சைடு போர் அமைக்கிறதுக்கு, என்ன கிணறு வெட்டுவதற்கு, கேணி வெட்டுவதற்கு, நீரோட்டம் பார்ப்பதில் ஏதாவது சந்தேகம் இருக்குது, டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் உங்களுக்கு பண்ணுவோம். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆன்லைன் மூலிமா, எஃப்எம்பி மூலிமா வந்து பார்த்திங்கன்னா நான் நீரோட்டம் பார்த்து சக்ஸஸ் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். அது எப்படி பார்க்குறோம், என்ன ஏதுங்கிறதெல்லாம் ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலை விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா வீடியோ எல்லாமே தெளிவாக இருக்கும். அதை தவிர வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குன்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.